ஒரு மாணவன் தன் ஆசிரியரை கேட்டான், காதலுக்கும் கல்யாணத்திற்கும் என்ன வித்தியாசம் ஐயா? ஆசிரியர் அவனுக்கு அதனை ஓர் உதாரணம் மூலம் விளக்க நினைத்தார். சோளம் விளைந்திருக்கும் இந்த வயலுக்குள் செல், அங்கு இருப்பதிலேயே பெரிய சோளத்தை பறித்து வா. ஆனால் நீ சென்ற பாதையில் திரும்பவும் வரக்கூடாது. ஒருமுறை பறித்த பின் மீண்டும் பறிக்கக்கூடாது. அந்த மாணவன் வயலுக்குள் சென்றான். முதல் வரிசையிலேயே மிகப்பெரிய சோளத்தை கண்டான். ஆனால் அதைவிட பெரிய சோளம் பின்னர் கிடைக்கும் என்று அதை பறிக்கவில்லை. இரண்டாவது வரிசையில் அதைவிட பெரிய சோளம் ஒன்று இருந்தது. ஆனால் அதைவிட பெரிய சோளம் இருக்கலாம் என்ற நம்பிக்கையில் அதையும் பறிக்கவில்லை. ஆனால் அதற்கு பின் அவன் பார்த்த சோளங்கள் எல்லாமே சின்னதாகத்தான் இருந்தன. பெரிய சோளத்தை அவன் மிஸ் பண்ணிவிட்டதை நினைத்து வருந்தினான். வேறு வழியில்லாமல் சுமாரான ஒரு சோளத்தை பறித்து கொண்டு வந்து ஆசிரியரிடம் கொடுத்தான். ஆசிரியர் கேட்டார், இதுதான் பெரிய சோளமா? மாணவன் கூறினான், இல்லை சார், இதைவிட பெரிய சோளத்தை எல்லாம் பார்த்தேன். ஆனால் அவற்றை விட பெரிய சோளம் கிடைக்கும் என்று அவைகளை விட்டுவிட்டேன் என்றான். ஆசிரியர் சொன்னார், அதுதான் காதல். நீ இன்னும் சிறந்த ஒன்று, இன்னும் சிறந்த ஒன்று என்று தேடிக்கொண்டே இருப்பாய். ஆனால் ஏற்கனவே உனக்கு கிடைக்க இருந்த சிறந்த ஒரு காதலை இழந்திருப்பாய். மாணவன் தலை குனிந்தான். பின்னர் கேட்டான், சரிங்க சார், அப்படின்னா கல்யாணம்? ஆசிரியர் அவனிடம் இப்போது சொன்னார், சரி, இப்போது அந்த மாந்தோப்பினுள் செல், இருப்பதிலேயே பெரிய மாம்பழத்தினை பறித்து கொண்டு வா. ஆனால் விதி என்ன என்பது உனக்கு ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கிறேன் என்றார். மாணவன் சிரித்துக்கொண்டே மாந்தோப்பினுள் நுழைந்தான். கண்ணில் தென்பட்ட முதல் பெரிய மாம்பழத்தை பறித்து கொண்டான். ஆனால் மாந்தோப்பினை கடக்க கடக்க அதைவிட மிக பெரிய மாம்பழங்கள் நிறைய இருப்பதை கண்டான். மிகுந்த ஏமாற்றத்துடனும் மன வருத்தத்துடனும் ஆசிரியரிடம் வந்தான். ஆசிரியர் கேட்டார், இதுதான் பெரிய மாம்பழமா? மாணவன் கூறினான், நான் இந்த மாம்பழத்தை பறித்த பிறகுதான் தெரிந்தது இதைவிட சிறந்த மாம்பழங்கள் நிறைய இருக்கின்றன என்று. ஆனால் என்ன செய்வது, இதுதான் சிறந்தது என்று பறித்து விட்டேன் அல்லவா, திரும்பவும் பறிக்கவும் முடியாதல்லவா என்றான். ஆசிரியர் சிரித்தார். இப்போது கல்யாணம் என்னவென்று உனக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன் என்றார். நன்றி.